பெற்றோர்களுக்கு பதற்றம் இருக்கும். டேய் நல்லா படிடா, 10வது நல்லா படித்தா தாண்டா நல்ல கோர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கதறுவான். பையன் கவலைப்பட மாட்டான் இல்லைங்களா? சரி, அப்படியே கொஞ்சம் அப்படியே முடிச்சு படித்து ஏதோ ஒரு கோர்ஸை பிடிச்சி 12 வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. டே இந்த வருஷம் தான்டா வாழ்க்கையிலேயே திருப்பு முனையாக இருப்பது, இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சின்னா நீ நினைக்கிற மாதிரி மெடிக்கல் சீட்டுக்கு போகலான்டா, இல்லைன்னா இது போகலான்டான்னு நம்ம கதறுவோம். அவன் கவலைப்படாமல் தான் படிப்பான். சரிங்களா? சரி, அப்புறம் கல்லூரிக்கு போன உடனே அதுக்கு மேலே தான் கூடுதல் கவனம் எடுத்து படிக்கணும். ஏன்? வாழ்க்கையில் ஒரு இடத்துக்கு போகணும்னா கல்லூரியில் படிக்கிற படிப்பு தான் மிக மிக இன்றியமையாது. இன்னைக்கு ஃபார்முலா என்னாச்சு தெரியுங்களா? இந்த 10, 12 வரைக்கும் போட்டு பிழிஞ்சு எடுத்த உடனே மாணாக்கன் பூரா என்ன நினைக்கிறான்னா, கல்லூரியில் கால் வச்சுட்டா இனி யாரு பேச்சையும் கேட்கக்கூடாதுன்னு வந்துட்டான். படிக்கவே கூடாது என்பதுக்கு பெயர் தான் கல்லூரி படிப்புன்னு வந்துட்டான். ஆனால் கவனமாக படிக்க வேண்டியதே வாழ்க்கையில் அவன் உணர்ந்து தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, தனக்கு ஒரு இலக்கு இருக்கிறது, அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். எனவே நம்முடைய உழைப்பை கொடுத்து நம்ம எடுத்திருக்கிற தேர்வுக்குரிய பாடம் இது, இதில் எப்படி நல்ல நல்ல படிப்பை எப்படி தேர்வு செய்வது, ஆசிரியர்கிட்ட எப்படி அணுகி நிற்பது, இதையெல்லாம் வளர்த்து கொள்ளாமல் என்ன நினைக்கிறான்னா, இந்த பல்வேறு வகையான காட்சிகளை பார்த்து பார்த்து என்ன பண்ணுறான்னா, புத்தக மூட்டை தூக்கிட்டு போனது போதும், நீ ஒரு நோட்டை எடுத்துட்டு அப்படியே கையில் சுற்றிக்கிட்டு போனால் போதும், அதுக்கு பேர் தான் கல்லூரி படிப்புன்னு முடிவு பண்ணிட்டான். எவ்வளோ பெரிய தவறான ஒரு கருத்து இன்னைக்கு அறிவுக்குள்ளே தங்கிருச்சு அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய ஒன்று. இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே பசங்க அப்படித்தான் இருப்பாங்க.